வணக்கம், நான் உங்கள் B K K life design with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை நேரில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு முக்கியமான டாபிக் என்ன எடுத்திருக்கேன்னா, முத முதல்ல I want to talk about the tenth and twelfth standard students exam எழுதுறதை பற்றி. அவங்க வந்து என்ன விதமான மேனிஃபெஸ்டேஷனில் இருக்கணும், எப்படி எக்ஸாம் எழுதணும், எப்படி தயாராகணும் அப்படின்னு ஒரு மூ ரெண்டு மூணு நிமிஷம் தான் தினம் பேச போகிறேன். இந்த எக்ஸாம் ஆரம்பிக்கிற மட்டும் எல்லா சிபிஎஸ்சிக்கும் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் முடிஞ்சு போச்சு. எங்கள் ஸ்கூலில் முடிஞ்சது மாதிரி நிறைய ஸ்கூலில் விதவிதமான நாளில் ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கல் எக்ஸாமில் எப்போவுமே குழந்தைகள் நல்ல ஃபுல் மார்க் எடுத்துரும். எப்படியா அந்த ப்ராக்டிக்கல்ஸ் பண்ணி முடிச்சிருவாங்க. அது கொஞ்சம் எல்லா ஸ்கூல்லையுமே நல்லா ட்ரெயின் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இப்போ தியரி எக்ஸாம் முதல்ல வந்து நீங்கள் நல்லா தூங்கணும். பத்து மணிக்கு மேலே பதினோரு மேக்ஸிமம் பதினோரு மணிக்கு மேலே படிக்காதீங்க. நல்லா ரெஸ்ட் பண்ணி தூங்கணும். ரெண்டாவது, காலையில் ஒரு ஃபைவுக்கு ஃபோர் தேர்ட்டி ஃபைவுக்கு எழுந்து படிங்க. இப்போ ஸ்கூல் இன்னும் இருக்குது, மாடல் எக்ஸாம் இருக்குது, போகிறீங்க அப்படின்னா அது பரவாயில்ல. அந்த சப்ஜெக்டை படிச்சுட்டு தினம் ஒரு one hour two hour board exam time table எழுதி அப்படியே செவுத்தில் ஒட்டிக்கோங்க. செவுத்தில் ஒட்டிட்டு எங்கே உட்காந்து படிக்கிறீங்களோ ஒரு டேபிள், உங்களுக்கான ஒரு இடம் கண்டிப்பாக வீட்டில் இருக்கும் போர்டு எக்ஸாம் எழுதுறதுனால. அந்த டேபிளில் இந்த டைம் டேபிள் ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு ஒவ்வொரு டைம் டேபிளுக்கும் இவ்வளோ மணி நேரம் ஒரு நாளைக்கு ஒதுக்க போகிறேன் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அப்படின்னு சொல்லி அதை ஒதுக்கிக்கணும். முதல்ல உங்களுடைய எல்லா புஸ்தகம், இப்போ மேத்ஸ்னால் நீங்கள் ஒர்க் பண்ண ஒர்க் புக்கு, அப்புறம் வந்து மேத்ஸ் டெக்ஸ்ட் புக்கு, மற்றபடி அதுக்கு தேவையான நோட்ஸ் நீங்கள் எழுதுனது எல்லாம் ஒரு நல்ல பெல்ட் மாதிரியோ ரப்பர் பேண்ட் மாதிரியோ கட்டி ஒரு இடமா வைக்கணும். அடுத்தது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் என்னெல்லாம் நோட்ஸ் இருக்கோ என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கோ அந்தந்த சப்ஜெக்ட் அந்தந்த இடத்துல நீங்கள் வச்சிடணும். தனியாக கட்டி ஒரு எக்ஸாமினேஷன் டைமில் நாம் செய்கிற ஒரு தப்பு புக்கு தேடுறது. எடுத்தீங்களா திரும்பி அந்த இடத்துல ஜாகிரதையாக வச்சிடணும். திரும்ப திரும்ப கண்ட இடத்துல போட்டுறக்கூடாது. எங்கே வேணாலும் உட்காந்து படிங்க. ஆனால் ஒரு சில விஷயங்கள் ஒரே இடமா உட்காந்து படித்தா அந்த இடத்தோட அட்மாஸ்பியர் சூழ்நிலை எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு அப்படியே தோணும். சில டைம் ஒரு கேலண்டரை பார்த்துட்டு இதை படிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் இதை படிச்சுட்டு திரும்பி அந்த கேலண்டரை பார்த்தா இந்த விஷயம் உங்களுக்கு நினைவு வரும். அதே மாதிரி அந்த டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் நினைவும் வரும். இதில் எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் டென்த் அண்ட் டுவெல்த் எக்ஸாம் முக்கியம். ஆனால் பெரிய விஷயம் இல்லை. கவலைப்பட்டோ டென்ஷன் ஆகியோ பயப்படவோ வேண்டாம். தினமும் நீங்கள் மல்டி வைட்டமின் எடுத்துக்கணும். வெளியிலேருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடாதீங்க. ஆனால் மட்டும் வீட்டில் அம்மா கொடுக்குற சாப்பாடை இந்த ஒன்றரை மாதம் அப்படியே காலம் கழிச்சிருங்க. வீட்டில் தான் சாப்பிட்ணும். ஏன்னா வெளியில் சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகி அப்படி இப்படி நடுவில் ஒரு ஒன் ஹவர் இல்லை டைமை பிரிச்சுக்கோங்க. காலையில் four thirty or five to nine, then one hour break, breakfast சாப்பிடுங்க, பேசுகிறீங்க, கொள்றீங்க எல்லாம். திரும்பி டென் டு ஒன் அப்புறம் ஒன் டு டூ கண்டிப்பாக பிரேக் வேணும். பிரேக் இல்லாமல் படிக்காதீங்க. இல்லை ஸ்கூல் போனோமா, மாடல் எக்ஸாம் எழுதுனோமா, அதான் எழுதி முடிச்சுட்டு வந்துடுங்க. எழுதி முடிச்சுட்டு வந்தோன்னே வீட்டுக்கு வந்தோன்னே புஸ்தகம் எடுத்து இப்படி இப்படி பண்ணாதீங்க. அப்படியே வச்சுட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் புஸ்தகத்தை படிங்க. பரீட்சையை பற்றி பயப்படக்கூடாது. நிறைய குழந்தைகள் தவறான முடிவு, இந்த ம இப்போ எழுத முடியாட்டி நிச்சயம் ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக எழுதி பாஸ் ஆகிடலாம். பாஸ் ஆகிறது பெரிய விஷயமே கிடையாது. நல்ல மார்க்கு, ஹையஸ்ட் மார்க்கு, பெரிய விஷயங்கள் செய்யணுன்ற எண்ணங்கள் இருந்தால் உங்களுக்கு கஷ்டம். இப்போ பென்னு, என்னெல்லாம் பென்னு? ப்ளூ இங்க் பென் நிறைய கண்டிப்பாக வேணும். ஒரு நாலஞ்சு பென், எது உங்களுக்கு ஈஸியாக எழுத முடியுமோ அந்த பென். க்ரீனோ கருப்போ எழுதாதீங்க. கருப்பு எழுதுனா நானே கரெக்ஷன் பண்ணுங்க. கருப்பு எழுதினா எனக்கு அவ்வளோ கடுப்பாகும். கருப்பில் எழுதவே எழுதாதீங்க. நீல கலர் பென், அது பஞ்ச் ஆஃப் பென் வாங்கி வச்சுக்கோங்க. எக்ஸாம் போகும்போது minimum three to four pen பாக்ஸில் இருக்கட்டும். ஒரு சின்ன ஸ்கேல், ஒரு ரப்பர், ஓகேங்களா, ஒரு ரப்பர், இதெல்லாம் முக்கியமாக உங்களுடைய பென்சில் பாக்ஸில் இருக்கணும். புரியுதா? ஹால் டிக்கெட் ஒரே இடமா வைங்க. தினம் போகும்போது மேலே எழுதுங்க, போ உங்கள் டைம் டேபிளுக்கு check list for exam, hall ticket, pen, pencil, rubber, scale, அவ்வளோதான். புக்ஸு வேணும்னா எடுத்துகிட்டு போங்க, இல்லாட்டி இல்லை லாஸ்ட் மினிட்ல யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இந்த கொஷின் அந்த கொஷின் அந்த பண்ணவே படாது. இதுதான் பேசிக்காக நீங்கள் இப்போதைக்கு ஃபாலோ பண்ண வேண்டியது. நாளைக்கு இன்னொரு டிப்ஸோடு உங்களை வரேன். ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் பண்ண, தினம் காலைல நாலரை மணி அஞ்சு மணிக்கு எடுத்துக்கிறீங்க இல்லையா, நான் இந்த பரீட்சையில் I pass in this exam with very good marks now, thank you universe. அது அஞ்சு தடவை சொன்னால் போதும். I pass this exam with high very high marks, thank you universe. நீங்கள் குழந்தைகள், நீங்கள் சொன்ன உடனே யூனிவர்ஸ் கேட்டுடும். புரிஞ்சுதா? உங்களுடைய விஷுவலைசேஷன் என்னென்னா, நீங்கள் பாஸ் பண்ணி மார்க் வந்து ஸ்கூல் உங்களை பாராட்டி, அதுதான் உங்களுடைய விஷுவலைசேஷன். அதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் ஊர் சுற்றுறது, கதை அடிக்கிறது, யூடியூப் பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதுக்குள்ள இது இந்த அஞ்சு நிமிஷம் செலவழிக்கலாம். இதுதான் குழந்தைகளுக்கான ஃபஸ்ட்டு டே டிப். நாளைக்கு இனி ஒரு டிப் தந்துடுறேன். இப்போ நம்ம பிரபஞ்சத்தோட கதைக்கு வருவோம். பிரபஞ்சத்துடன் எப்படி இணைவது? கொஞ்சம் விஷயங்கள்லாம் யோசனை பண்ணி பார்க்கணும். எப்படி தொடருது? ஒரு தெளிவான குறிக்கோள், இதுதான் எனக்கு வேணும், கோல், செட் அ கோல், இதுதான் எனக்கு வேணும், இது எனக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற விதத்தில் நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கோல் மாதிரி வச்சுக்கோங்க. கோல் மாதிரி வச்சுட்டு அதை வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறது மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அந்த நேரத்தில் நேற்றைய குப்பை, காலைய குப்பை, நாளைய குப்பை எல்லாத்தையும் அகற்றிடணும். மனசு தெளிவாக இருக்கணும். க்ளீனாக இருந்தால் தான் இந்த கோல் அங்கே போய் உட்காந்து அதுக்கான எஃபெக்ட் எல்லாம் உங்களுக்கு தரும். புரிஞ்சுதா? பிரபஞ்சத்தோடு இணைவதற்கு மூன்று முக்கியமான விஷயங்கள் தேவை. அன்பு இல்லாட்டி காதல், நம்பிக்கை, நன்றி, இதுதான் ஹையஸ்ட் எமோஷன், உணர்வு. உணர்வு வந்து இதை ரொம்ப ஹையஸ்ட். அன்பாக இருங்க, பிரபஞ்சத்துக்கிட்டே அன்பாக இருங்க, உங்கள் மேலே அன்பாக இருங்க, சுற்றி இருக்கவங்கள்ட்ட அன்பாக இருங்க, அது சந்தோஷப்படுங்க. நம்புங்கள், எனக்கு இது நடந்து தான் தீரும், இது நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, பிரபஞ்சம் எனக்கு இதை கொடுத்து விடும் என்று நம்புங்கள். நேற்று கிடைத்த, காலையில் கிடைத்த, இனி வரப்போகின்ற அத்தனைக்கும் சேர்த்து நன்றி கூறுங்கள். Thank you so much, I got it, எனக்கு கிடைத்து விட்டது இப்போது அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த மூணு எமோஷனையும் அப்படியே உங்களுடைய அலைவரிசை உயர்த்தி விடும். அலைவரிசை உயர்ந்தால்தான் அது வேகம் பிடிக்கும். அது வேகம் பிடித்தால்தான் இதயத்திலிருந்து மூளைக்கு சென்று ஆழ்மனம் சென்று அடையும். புரிஞ்சதா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக அன்பு, காதல், நம்பிக்கை, நன்றி அறிதல் இந்த மூன்று உணர்வுகளையும் நன்றாக மனதுள் உயர்த்தி கொள்ளுங்கள். அன்பு, காதல், நன்றி. அன்பு, காதல், சந்தோஷம், நன்றி, இந்த மூணு விஷயந்தான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு. இந்த மூணு விஷயம் மிகுந்த சக்தி வாய்ந்த டூல்ஸ். தமிழில் டூல்ஸ்னா கருவிகள், கருவி நம்ம வேணுங்கிறத நாம் அடைவதற்கு. அதனால் அதை விடாப்பிடியாக பிடிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் உங்களை பாராட்டி உங்களிடம் வந்து சேரும். தேவையானவற்றை அனைத்தும் உங்கள் தேவையான நேரத்தில் அது கொடுத்துவிடும். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அத்தனை விஷயத்தையும், நேற்று நடந்த விஷயத்தையும் சந்தோஷப்படுங்க, பாராட்டுங்கள். இப்போ நடக்கிற விஷயத்தையும் பாராட்டுங்கள், நாளைக்கு வரப்போகிற விஷயத்தையும் பாராட்டி நன்றியோடு வரவேறுங்கள். அந்த பாராட்டி அப்ரிஷியேட் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக கிராட்டிடியூடாக மாறிடும், நன்றி அறிதலாக மாறி உங்களுக்கு தேவையான அத்தனையும் உங்களை எளிதில் வந்தடைய அந்த பாலம் அது. It is a bridge between you and the universe. அது வந்து அப்படியே ட்ராவல் பண்ணி போய் உங்களுக்கு தேவையான என்ன விஷயமோ அது கண்டிப்பாக நடந்தே முடியும். பயம், சந்தேகம், ஒரு மாதிரி கண்ட்ரோல்டாக, இது இப்படி, அதை நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி பண்ணணும், இதோ இது வந்துன்னா இது வரணும்னா நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. வேண்டிக்கிட்டீங்களா பயத்தை மறந்துடுங்க, சந்தேகப்படாதீங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்படி நினச்சிட்டிங்களா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அது நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா அது பின்னாடியே போயிட்டு ஒரு விஷயம் கேட்டுட்டு இது என்ன நடக்குது, அதாவது அரி அரிசியில் சாதம் தண்ணியில் ச அரிசியை போட்டுட்டு சாதம் வெந்துதா வெந்துதா பார்க்குற விஷயம் கிடையாது. சாணம் வெ அது தானாக நடக்கிற விஷயம். அப்போ அதை லூஸாக விட்டுடணும். ஃப்ரீயாக விட்டுட்டா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு நடந்தேறும். இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸே கூடாது. அதே மாதிரி இந்த நிமிடத்தில் வாழுங்கள், லிவ் இன் the presence, இந்த நொடியில் வாழுங்கள். இப்போ இருக்கிற விஷயத்த இப்போ நமக்கு நடத்தணும்னா அந்த விஷயத்தை பற்றி இப்போ நினச்சி இப்போ தான், நேற்று நடந்ததோ நாளை நடந்ததோ முக்கியமில்லை. நிஜம் இப்போதே இந்த ப்ரெசன்ட், இந்த நிலை இப்போது இருக்கின்ற இந்த நிமிடம்தான் உங்களுக்கு நி நிச்சயமானது. இன்னொரு விஷயம், இதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா மனசை அமைதிப்படுத்திக்கணும். எப்படி அமைதிப்படுத்த முடியும்? நல்லா breathe in, breathe out, cool, be cool. அப்படியே கூலாக இருந்து யோசனை பண்ணிவிட்டு அப்புறம் சமாதானம் ஆன பிறகும் நீங்கள் மூச்சை இழுத்து விட்டு ஆசுவாசப்படுத்தி கொண்ட போது நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து விட்டதாக நினைத்து கொள்ளுங்கள். வந்தால் என்ன சந்தோஷம் வரும், வந்தால் என்ன உணர்வு வரும், அந்த உணர்ச்சியெல்லாம் எப்படியா கொண்டு வாங்க. இந்த பதட்டத்தோடு ஒரு விஷயம் செஞ்சால் அது பதறின காரியம் சிதறி சிதறிவிடும், பதறின காரியம் சிதறிவிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சம் பலவிதமான விதத்தில் உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய குறிக்கோளை நோக்கி அருகில் இருக்கிறீர்கள் என்று காண்பித்துவிடும். ஒன்று ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், யாராவது அதை பற்றி சம்மந்தம் இல்லாதவங்க பேசுவாங்க, இல்லாட்டி ஒரு வீடியோ பார்ப்பீங்க, வேறு ஏதாவது உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சில விஷயம் நடக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு, ஒரு சந்தோஷம், ஒரு மாதிரி மனசில் அப்படி ஒரு சமாதானம் வரும், கண்டிப்பாக வரும். இது அருகில் வருகிறது. பதட்டப்படாமல் மூச்சு இழுத்து விட்டு ப்ராசஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த உள்ளுணர்வு வரும். வழக்கம் போல் வானவில், பட்டாம்பூச்சி, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு தென்படும். அதே மாதிரி சிலர் வந்து உங்களை வந்து பார்க்கும்போதே ஒரு மதிப்பாங்க, ரொம்ப அன்பு காட்டுவாங்க, ரொம்ப மரியாதை காட்டுவாங்க. அதுவே இன்னொரு அறிகுறி, பிரபஞ்சம் உங்களோடு இணைந்திருக்கிறது, உங்களுக்கு தேவையான விஷயங்களை அது நடத்தி கொடுக்க போகிறது என்பது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் சிரிக்க ஆரம்பிச்சிருவீங்க. திடீர்னு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கண்ணுக்கு தென்படும். நான் சொன்னேன்ல, வானத்தில் ஒரு நட்சத்திரம் உங்களை பார்த்து கண்ணு சிமிட்டும், அப்படி எப்படின்னும் தினமே பார்த்தா தினமும் அதே இடத்துல நின்று இப்படி இப்படி இப்படின்னும். இதெல்லாம் தான் பிரபஞ்சத்தின் அறிகுறி. புரிஞ்சுதா? அது தவிர நீங்கள் மனசை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. எதுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னா, அந்த மகிழ்ச்சி தான், அந்த அலை தான் உங்களுக்கு மேலும் மேலும் மகிழ்ச்சியை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். பிரபஞ்சம் என்னை கைவிடுவதும் இல்லை, என்னை மறப்பதும் இல்லை அப்படின்னு நல்லா நினைவு வச்சுக்கோங்க. வேண்டிக் கொண்டே இருங்கள், நினைத்து கொண்டே இருங்கள், அது சம்பந்தமான விஷயங்களை செய்து கொண்டே இருங்கள். ஏன்னா டைரெக்டாக போய் அட்டாக் பண்ணாதீங்க. சரி, இப்போ வந்து காசு வருது அப்படின்னா பத்து லட்சம் வரும்னா பீரோ சுத்தம் பண்ணி இந்த இடத்துல நூறு வைப்பேன், இந்த இடத்துல இருபது வைப்பேன், இரநூறு வைப்பேன், இந்த இடத்துல ஐநூறு வைப்பேன், இந்த இடத்துல இவ்வளோ தான். மூணு நோ டெனாமினேஷன் தான் நமக்கு அந்த பத்து லட்சத்துக்குள்ளே வரும். அதை இந்த இடத்துல வைப்பேன். அது விஷுவலைஸ் பண்ணி நீட்டாக சுத்தம் பண்ணி அதை வைங்க. அப்புறம் ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க, என்னென்ன என்னென்ன இது விஷயம்லாம் எனக்கு இந்த பணம் வந்தோன்னே இது இதுக்கு நான் கொடுக்கணும், இதெல்லாம் இப்படி செலவழிக்க போகிறேன். உடனே ஒரு சந்தோஷப்பட்டுடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப simple. Prepare yourself to achieve. வேலையா அதே மாதிரி, வீடா வீடுக்கு இந்த கர்டன், இந்த வாசல் எங்கே, இது அப்படி, இந்த தரை இப்படி, வாசக்கால் இப்படி, கிச்சனில் இந்த மாதிரி கேபினெட்லாம் இருக்கும், இங்கே அம்மிக்கல் வைப்பேன், ஆட்டுக்கல். அதை பற்றி பையன் கல்யாணமாக விருந்தினர் வந்தார், நிச்சயம் பண்ணோம், நலங்கு வச்சோம், அந்த மாதிரி எண்ணங்கள் யோசனை யோசனை பண்ணி பண்ணி நீங்கள் மகிழ்ந்து கொள்ளுங்கள். அந்த மகிழ்ச்சி வர வர உங்களுக்கு நீங்கள் தயாராக இரு கரம் நீட்டி வரவேற்க நீங்கள் நினைத்ததை தயாராக இருங்கள். எப்போதுமே தயாராக இருங்கள். புரிந்ததா? இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.